இப்போது சோசியல் மீடியாக்களில் ஒரு குரூப் ஒன்று கிளம்பியிருக்கு. அதாவது தக் லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் பேன் பண்ணால் நாங்கள் வந்து கூலி படத்தை தமிழ்நாட்டிலேயே பேன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுறாங்க ஒரு குரூப். இப்படி சொல்கிற குரூப் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், vijay குரூப் தான். அப்புறம் ஒரு சில கமல் ரசிகர்களும் அப்படி சொல்லிட்டு சுற்றுறாங்க. தக் லைஃப் திரைப்படத்துக்கும் கூலி திரைப்படத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? கமல் பேசின பேச்சுக்காக அவங்க அங்கே வந்து தக் லைஃப்பை திரையிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு கமல் தான் என்ன பண்ணுறது அப்படின்னு முடிவெடுக்கணும். அதுக்கு எதுக்கு கூலி படத்தை இங்கே பேன் பண்ணணும்? அதுவும் இல்லாமல் அங்கே சொல்கிறது வந்து கர்நாடகா திரைப்பட சம்மேளன தலைவர் சொல்கிறாரு, இங்கே வந்து சோசியல் மீடியாக்களில் vijay ரசிகர்கள் நாம தான் வச்சது சட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. vijay இன்னும் சிஎம்ஏ ஆகலை, அதுக்குள்ளே இவங்க வந்து கூலி படத்தை பேன் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. இவங்க சொல்கிறதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படின்னாலும் சோசியல் மீடியாக்களில் இப்படி வெறுப்பை கலப்பணும் அப்படின்ட்டே நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. வன்மத்தை கக்கணும், அதுவும் தலைவர் அப்படின்னு வந்துட்டால் போதும், இவங்கெல்லாம் எங்கேருந்து தான் வருவாங்களோ தெரியல, புற்றீசல் மாதிரி அப்படியே பரபர பரபரன்னு வந்துடுறாங்க. கமலையாவுக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற vijay ரசிகர்கள் ஏன் vijay வந்து ஒரு அறிக்கை விட வேண்டியதானே? vijay அரசியல்வாதி தானே, அறிக்கை என்ன ஒரு வீடியோவே வெளியிட வேண்டியதானே, அல்லது ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டியதானே? கர்நாடகாவில் தக் லைஃப்பை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும், கமலையா சரியாக தான் பேசினார் அப்படின்னு vijay வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியதானே? ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் இதை கூட பண்ண மாட்டாரா ஒரு தமிழ்நாட்டு நடிகருக்காக? ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. சோசியல் மீடியாக்களில் உட்காந்து vijay ரசிகர்கள் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. கண்ணுங்களா, எல்லாத்துக்குமே காலம்தான் பதில் சொல்லும். உங்களுக்கும் அந்த காலம் பதில் சொல்லும். வெயிட் பண்ணி பாருங்கள்.